பெருமூச்சு விட்டு அழுகிறவர்களை ஆண்டவர் தேடுகிறார். இந்த பட்டணத்துக்காக ஒரு சொட்டு கண்ணீர் உன் கண்கள் இருந்து ஆண்டவருடைய பாதத்தில் விழுந்தது உண்டா? என்னை ஆண்டவர் மிகுந்த துக்கத்தோடு வேதனையோடு வந்தேன் என்று உன்னுடைய பட்டணம், இந்த பட்டணம் எழுப்புதலுக்காக நான் தெரிந்து கொண்ட பட்டணம் எப்படி இருக்கிறது என்று பார் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு அன்பானவர்களே, இந்த பட்டணத்தில் எழுப்புதலை பார்க்க வேண்டுமானால் நம்முடைய கண்ணீரினாலே பட்டணம் சுத்திகரிக்கப்பட வேண்டும். பாவங்களுக்காக பெருமூச்சு விட்டு மனம் கசந்து ஆண்டவரிடத்தில் கதற வேண்டும். ஆண்டவரே, பட்டணத்தை சுத்திகரிங்க, எழுப்புதலை அனுப்புங்க, இந்த நிலைமை மாறணும், பட்டணத்தில் செய்யப்படுகிற அருவருப்பான காரியங்கள் எல்லாம் மாறணும். எங்களுடைய சபைகளுக்குள்ளே, குடும்பங்களுக்குள்ளே, வீடுகளுக்குள்ளே, வியாபார ஸ்தலங்களுக்குள்ளே, படிக்கிற கல்வி நிறுவனங்களுக்குள்ளே, ஆண்டவரே அதிகாரிகள் மத்தியிலே, அரசியல்வாதிகள் மத்தியிலே, எங்கும் தேவன் அருவருக்கிற காரியங்கள் பெருகிவிட்டதே, தேவனை துக்கப்படுத்துகிற காரியம் பெருகிவிட்டதே, ஆண்டவரே என்று கதறுகிற சத்தம் எழும்பணும். இன்னொரு வேதனையான காரியம் என்ன தெரியுமா? சென்னை பட்டணத்திலே வீடுகள் இல்லாதபடி தெருவோரத்திலே படுத்து கிடக்கிற குடும்பங்கள் பல ஆயிரங்கள். தாய் தகப்பன் இல்லாத அனாதை குழந்தைகள் லட்சங்களுக்கு மேலாக தெருக்களிலே படுத்திருக்கிறார்கள். ரயில்வே ஸ்டேஷன்களிலே, பஸ் ஸ்டாண்டுகளிலே சின்ன சின்ன குழந்தைகள். ஒரு சகோதரர் சொல்லுகிறார், இந்த குழந்தைகள் கடத்தப்பட்டு பலி செலுத்தப்பட்டு அவர்கள் அந்த இரத்தத்தை வைத்து தகடுகளை உண்டாக்கி மந்திரவாதத்திற்கு பயன்படுத்தப்படுகிற காரியத்தை இந்த சென்னைக்கு அருகில் இருக்கிற கிராமத்தில் நடப்பதை அவர் பக்கம் போய் விசாரித்து பார்த்துவிட்டு வந்து வேதனையோடு சொன்னார், என்ன நடக்கிறது எங்க பட்டணத்தில்? வேதனையான காரியம். நாம் வெளியே தெரியாத ரகசியமான பல தீமைகள் இந்த பட்டணத்தில் நடைபெற்று கொண்டே இருக்கிறது. தேவன் அதை கவனித்து அவருடைய உள்ளம் துக்கமடைந்து இந்த பட்டணத்திற்காக கண்ணீர் விட்டு அழுகிற மக்களை தேவன் தேடுகிறார். அவர் கண்ணீர் விட்டு அழுகிறார்.